இறைவன் என்பவன் முதலாளி, கிரகங்கள் தானே அதிகாரி, மக்கள் எங்கே உழைப்பாளி, உலகம் தானே தொழிற்சாலை. முன்வினை என்பது முடிந்தது, அதன் பலனே என்று நடப்பது. பின்வினை இனிமேல் வருவது, அதை அறிந்தவன் வாழ்வு சிறந்தது.
வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். ஏற்கனவே 2 பதிவுகள் பார்த்தோம் திருமணத்தை பற்றி. என்னென்னா, திருமணம் பேசி முடிப்பதற்கு முன்பு பொருத்தம் பார்ப்பது 100% சரியல்ல. ஆனால் எப்படி பார்க்கலாம், எப்படி நடந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை மாதிரி தான் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டைரெக்டாக ஜாதகத்தில் என்ன மாதிரி கிரக அடைவுகள், ஒரு சிலர் சொல்லலாம் இந்த மாதிரி இல்லாமல் இருக்கவே இருக்காது அப்படின்ட்டு. இல்லாமல் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் இருக்குது. ஆனால் இப்போ சொல்கிறாங்களே 90 கிட்ஸுங்கிறாங்களே, ஸோ 91, 92, 93, 97, 98, 99, 2000 இது எல்லாமே கொஞ்சம் ப்ராப்ளமான கிரக அடைவுகள் தான். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 83, 84, 87 அதெல்லாம் கூட அப்படி தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தால் நீங்கள் திருமணத்துக்கு முன்னாடி நிறைய வழிபாட்டு முறைகள், தொடர்ந்து ஆலயங்களுக்கு செல்வது, ஒரே ஒரு நாள் ஸ்தலத்துக்கோ ஆலயத்துக்கோ போயிட்டு வந்தால் சரியாக போயிடுங்கிற மன அமைப்பை விட்டுட்டு தொடர்ந்து வழிபாடுகள், ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் குறிப்பிட்ட கிரகங்களை தொடர்ந்து வழிபடுவது, குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட கிரகங்களை குறிப்பிட்ட தெய்வங்களை தொடர்ந்து வழிபடுவது, இந்த மாதிரி முறைகளை பின்பற்றிட்டு திருமணம் பண்ணும்போது, சரியான நாட்களை பார்த்து திருமணம் பண்ணும்போது மேக்சிமம் ஒரு 80% to 90% மேலே பிரச்சனையிலிருந்து தப்பிச்சுக்கலாங்க. சரி, இப்போ என்னென்ன கிரக அமைப்புகள்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லக்னத்தில் தனியாக குரு. இந்த லக்னத்தில் தனியாக குரு பகவான் இருக்கவங்க எப்பவுமே அதி புத்திசாலிகள், நேர்மையானவர்கள், நல்லவர்கள், அடுத்தவங்க நிறைய உதவி செய்யணுங்கிற எண்ணம் உள்ளவர்கள், ஓரளவுக்கு ரொம்ப நாணயமாக நடந்துக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு லக்னத்தில் புதன் இருக்குங்க, குரு இருக்குங்க, கண்டிப்பாக குரு இருக்கும். இப்போ இந்த லக்னத்தில் குரு தனியாக இருக்கிறது பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கை அதுவே கெடுக்கும். பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கையில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாது, சண்டை சச்சரவு பிரச்சனை கருத்து வேறுபாடுகள் தான் அதிகமாக வரும். இது போல் உள்ள காம்பினேஷன் எல்லாமே சொல்லுவோம், பாருங்கள், பார்த்துட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும், செக் பண்ணி பார்க்கலாம். இனி இருக்கக்கூடியவங்களும் அதுக்கான வழிபாட்டு முறைகளை தொடங்கலாம். சூரியன் செவ்வாய் சேர்க்க லக்னத்தில் குரு இருக்கிறது ஏற்கனவே சொன்னோம். 7ல் தனியாக குரு.
வியாழன் இருக்குது. மலேசியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா 7ல் குரு இருந்தால் அந்த ஜாதகத்தோடவே பயப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு அங்கே, அந்த மாதிரி மன அமைப்பு. அப்புறம் சூரியன் ராகு சேர்க்கை. சூரியன் செவ்வாய் எந்த இடத்துல சேர்ந்திருந்தாலுமே வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். சண்டை சச்சரவு, அந்யோன்யம் இருக்காது, ஒற்றுமை இருக்காது. வேறு இடத்துல வெளி இடத்துல வெளிப்பழக்க வழக்கங்களில் இருக்க ஒற்றுமை கூட வீட்டுக்குள்ளே இருக்காது. ஸோ சுக்கிரன் ராகு சேர்க்கை. 7 குடையவன் உச்சமோ நீச்சமோ அடைகிறது. 7 குடன் உச்சம் அடையும் போது கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ வந்து மிகப்பெரிய பணக்காரர்களாகவோ வசதியாகவோ கூட இருக்கலாம். ஆனால் ஒற்றுமை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. வசதியாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திருமணத்துக்கு பின்னாடி எனக்கு யோகம்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் 7 குடம் உச்சமாக கூட இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்காது. அடுத்தது 2 குடையவன் ரெண்டாம் இடத்துல, 2 குடையவன் ரெண்டாம் இடத்துல இருந்தால், இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னம் எடுத்துங்க, சுக்கிரன் 2லே ஆட்சியாக இருந்தால் திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்காது. என்னங்க ஆட்சியாக இருக்காது இப்படி சொல்கிறீங்கனாக்கா நீங்கள் பார்த்த நடைமுறையில் பார்க்கலாம். ரெண்டாம் இடத்துல வந்து சனி செவ்வாய் ராகு கேது சேர்க்கை. அப்புறம் வந்து 7ஆம் இடத்துல சனி செவ்வாய் ராகு கேது சேர்க்கை. 2 குடையவனோட சனி செவ்வாய் ராகு கேது சேர்க்கை, 7 குடையவனோட சனி செவ்வாய் ராகு கேது சேர்க்கை. அடுத்தது 7இல் வந்து 7ஆம் இடத்துல 1ஆம் இடத்துல, 1ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல சூரியன் கேது சேர்க்கை. கடக லக்னமாக வந்து லக்னாதிபதி சந்திரன் 7 சனி பரிவர்த்தனையாவோ இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்வையோ இருந்தாலும் கண்டிப்பாக marriage லைஃப்பில் சிக்கல், கோர்ட்டுக்கு போகிறது, வழக்கு, சண்டை சச்சரவு இது எல்லாமே வருங்க. சூரியன் செவ்வாய் சேர்ந்து அந்த இடத்துல 7 கூடையவன் நீச்சமோ கெட்டோ போயிருந்தாலும் கண்டிப்பாக வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி போகிற மாதிரி வந்துடும். 7ஆம் இடத்துல குரு செவ்வாய். இப்போ உதாரணத்துக்கு மகர லக்னம் எடுத்துங்க, 7ஆம் இடத்துல குரு செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக மேக்ஸிமம் டைவர்ஸ்க்கு போங்க. அந்த குரு வக்கரமாக இருந்துட்டால் கேட்கவே வேணாம், கண்டிப்பாக அது டைவர்ஸ் தான், மாற்றமே இருக்காது அதில். மேஷ லக்னத்தில் சுக்கிரன் சனி பரிவர்த்தனை, அதுவும் சண்டை சச்சரவு வரும். ரிஷப லக்னத்தில் 7இல் சனி சுக்கிரன் இருக்குது. திருமணமானவங்களை திருமணம் பண்ணுறது, அப்புறம் லவ் மேரேஜ்னு சொல்லிட்டு வயசு ரொம்ப வித்தியாசத்துலேயும் கண்ட இடத்துலையும் lovemarriage பண்ணி மாட்டிக்கிறது, அப்புறம் திருமணமானதுக்கு பின்னாடி கோர்ட்டு கேஸுன்னு அலையிறது, இதெல்லாம் இந்த சுக்கிரன் சனி சேர்க்கையிலையும் வரும். செவ்வாய் பார்த்துட்டா கேட்கவே வேணாம். லக்னம் 2 7 12 சனி பகவான் இருக்குது. 12ஆம் இடத்துல அயன சயன போகஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சனி இருந்தாவே இல்லற வாழ்க்கை இனிமையாக இருக்காது, அங்கேயே சண்டை ஆரம்பிச்சிடும் கணவன் மனைவிக்குள்ளே. பெரும்பாலும் 12ல் சனி இருக்கவங்க சண்டை போட்டுக்கிட்டு ஒரு இனிமே இல்லாமல், ஒரு கவர்ச்சி இல்லாமல், கவர்ச்சின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு வசியம் இல்லாமல் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் சனி செவ்வாய் சேர்க்கை. எந்த இடத்துல சனி செவ்வாய் சேர்ந்திருந்தாலுமே கொஞ்சம் பிரச்சனை வரும். ஏன்னா ஆழமான சந்தோஷத்தையும் இனிமையான இல்லற வாழ்க்கையும் கொடுக்குறதுக்குல செவ்வாய்க்கு முக்கியமான பங்கு இருக்குது. அங்காரக பகவானுக்கு முக்கியமான பங்கு இருக்குது. அவர் சனி பகவானோடு சேர்ந்துட்டார்னா கண்டிப்பாக சண்டை சச்சரவு நிச்சயமாக வரும். மகர லக்னம் ஏற்கனவே 7ல் குரு செவ்வாய் சொல்லிட்டோம் நம்ம. 7ஆம் இடத்துல சூரியன் சனி இருக்குது. பொதுவாக எந்த லக்னமாக இருந்தாலும் 7ஆம் இடத்துல சூரியன் சனி இருந்தால் அவங்களுடைய கேஸ் வந்து வழக்காடு மன்றத்திற்கோ வழக்கை நோக்கி செல்வதற்கோ வாய்ப்பு இருக்குங்க. லக்னம் 2 7ல் வந்து சனி வக்கரமாக இருந்தாலும் தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் சனி வக்ரமாக இருந்தாலும் கூட செவ்வாய் சேர்ந்தாலும், செவ்வாய் வக்ரமாக இருந்து சனி இருந்தாலும், சனி செவ்வாய் சேர்க்க இருந்தாலும் சரி, இந்த 2 7க்கும் சனி செவ்வாய் பெரிய தொடர்பில் இருந்தாலுமே பிரச்சனை வந்துடுங்க கண்டிப்பாக. அடுத்தது குரு வக்ரமாக இருக்குது. ஜென்ரலாக ஒரு ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்தால் அது புத்திர தோஷம் களத்திர தோஷத்தோடையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா குரு வக்ரமாக இருந்தால் சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிஷப லக்னம் விருச்சிக ராசி இது ரெண்டு அமைப்பு இருந்தால், ரிஷப லக்னமாக இருந்து விருச்சிக ராசியாக இருந்தாலும் சண்டை சச்சரவு வரும், பிரச்சனை வரும். செவ்வாய் ராகு சேர்க்கை, செவ்வாய் சனி சேர்க்கை, ஏற்கனவே சொல்லிட்டேன். செவ்வாய் சனி சேர்க்கை, செவ்வாய் ராகு சேர்க்கை, செவ்வாய் சனி ராகு சேர்ந்தாலும் சரி, செவ்வாய் ராகு அது சேர்ந்திருந்தாலுமே சண்டை சச்சரவு வரும். சுக்கிரன் சந்திரன் புதன் இந்த காம்பினேஷன் இருந்தாலும் வாழ்க்கை இல்லற வாழ்க்கை இனிமையாக இருக்காது. ஏன் நம்ம கல்யாணம் பண்ணோன்னு அடிக்கடி சண்டை போட்டுக்குவாங்க. சுக்கிரன் சந்திரன் புதன் 2 7 12 இருந்தால் கண்டிப்பாக டைவர்ஸ் வரையிலும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 7இல் தனித்த புதன், நான் பார்த்தவரையிலும் பார்த்தீங்கன்னா 7ல் தனியாக புதன் இருந்தால் மேக்ஸிமம் டைவர்ஸ் போகிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண் ஜாதகத்தில் இருந்ததுன்னா ஆண்மை இல்லாத பையன் வந்து கணவனாக வர்றதுக்கும், ஆண் ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா 7ல் சமயத்தில் புதன் இருந்ததுன்னா ஒரு எந்த விதத்துலையும் வாழ்க்கையில் திருப்தியே இல்லாத அதி புத்திசாலித்தனமான அழகான மனைவி அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி பாருங்கள், எந்த விஷயத்துலையும் வாழ்க்கையில் திருப்தியே இல்லாத ஆனால் அழகான அதி புத்திசாலித்தனமான மனைவி அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பாருங்கள். அடுத்தது 7இல் தனித்த புதன் சொல்லியாச்சு. லக்னத்தில் தனித்த புதன்றதால இதுதான் வரும். அடுத்தது சூரியன் சுக்கிரன் புதன் சனி சேர்க்கை, சூரியன் சுக்கிரன் சனி புதன் சேர்க்கை, சூரியன் செவ்வாய் சனி புதன் சேர்க்கை, சூரியன் சந்திரன் கேது சேர்க்கை, சூரியன் சுக்கிரன் ராகு சேர்க்கை. இப்போ நான் வந்து மேக்சிமம் உள்ள காம்பினேஷன் சொல்லிட்டேன். இன்னும் ஒன்று ரெண்டு விட்டும் போயிருக்கலாம். அது பார்க்கும்போது டக்கு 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 மனசில் வரும் பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா வழிபாட்டு முறைகளை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்கக்கிட்டே கேட்டு, இதெல்லாம் சொன்னதுனால எங்களை தான் பார்க்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லை, கேட்டு கரெக்டாக பண்ணணும். சும்மா வந்து நான் காளஹஸ்திக்கு போனேன், திருநாகேஸ்வரம் போனேன், அதெல்லாம் மிக மிக அற்புதமான கோயில். கோயில் எந்த குறைபாடும் இல்லை. என்ன நோய்க்கு என்ன மருந்து சாப்பிடணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் தலைவலிக்குது, ஆனால் தலைவலிக்கான ரூட் காஸ் என்னன்னு கண்டுபிடிச்சி மாத்திரை சாப்பிட்றது வேறு. ஆனால் நான் தலைவலிக்கிறதுக்காக தலையை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அது போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால் கரெக்டாக ரூட் காஸ் என்னன்னு பார்க்கணும். எந்த ஒரு கிரகத்தில் பிரச்சனை ஆரம்பிக்குதோ அதுக்கு என்ன மாதிரி வழிபாட்டு முறை parigarangal. சில நேரத்தில் குறிப்பிட்ட நட்சத்திரத்தை தொடர்ந்து ஒரு வருஷம் கோயிலில் போய்ட்டு அவங்க பேர் நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ண வேண்டியது வரும். சில நேரத்தில் திதிகள் அர்ச்சனை பண்ண வேண்டியது வரும். சில நேரத்தில் திதிகளில் தானம் கொடுக்க வேண்டியது வரும். சில நேரத்தில் சில ஆலயங்களை கொண்டு போய் காய்கறிகளை வச்சு காய்கறிகளை காதம்பரி நைவேத்தியம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் போய் கிடையாது, விட்டு போச்சு. அதெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருக்குங்க. இப்போ சில நோய்களுக்கு பார்த்திங்கன்னா சித்திரகுப்தர் கோயிலில், யமதர்மராஜா கோயிலில் போயிட்டு வாழைப்பூவை வைத்து அர்ச்சனை பண்ணக்கூடிய வழிபாட்டு முறைகள்லாம் நிறையா இருக்குது. அது போல் வந்து இதுக்கு நிறையா வழிபாட்டு முறைகளுக்கு வந்து நிறையா parigarangal இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை வச்சுக்கிட்டு நான் பொருத்தம் பார்த்துட்டேங்க சரியாக போயிடுது அப்படிங்கிறாங்க. இது இப்படி தான், இதுக்கான பிரச்சனை இது தான் அப்படின்னா எப்படி சேர்த்தா சரியாக போகும்னு கேட்பாங்க. இந்த சேர்க்கறதுனால சரியாக வரும்னா ஏன் இவ்வளோ ஜாதகம் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க, ஏன் இவ்வளோ டைவர்ஸ் வரணும்? பொருத்தம் பார்த்ததெல்லாம் டைவர்ஸ் தான் வருது. நீங்கள் சஷ்டாஷ்டகம் ஒதுக்குறாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சஷ்டாஷ்டகம் நல்லா இருக்காங்க. தனுசு கடகம் பாருங்கள், நிறைய இடத்துல நல்லா இருப்பாங்க. விருச்சிகம் மேசம் பாருங்கள், மேஷம் பாருங்கள், நிறைய இடத்துல நல்லா இருப்பாங்க. அடுத்தது வந்து கும்பம் கன்னி பாருங்கள், நிறைய இடத்துல நல்லா இருப்பாங்க. இது மாதிரி நிறையா வந்து சஷ்டாஷ்டகம் இருந்து நட்சத்திரங்கள் பொருந்தாமல் இருந்தால் கூட நல்லா இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஸோ கிரக அடைவுகள் ரொம்ப முக்கியம். இதை பார்த்து அந்தந்த கிரகத்துக்குரிய வழிபாட்டு முறை. இப்போ செவ்வாய் தான் பிரச்சனை, முருகனை வழிபடலாம். நேரடியாக போய் நவகிரகத்தில் அங்காரகனை வழிபடலாம். நேரடியாக சனி பகவானை வழிபடலாம். சனீஸ்வரர் தான் பிரச்சனை அப்படின்னா வழிபட்டாவே அந்த பிரச்சனைகள் வந்து படிப்படியாக குறையுது. ஒருத்தர் என்கிட்ட சொன்னாங்க, இந்த அந்த கிரகத்துக்குரிய மந்திரங்களை, இப்போ உதாரணத்துக்கு சனி பகவான்னா நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்கர்ஜம் சாயா மாத்தாண்ட சம்போதும் மாமி சனீஸ்வரம் ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தமகே தன்னோ அமன் பிரச்சோதய. இந்த மந்திரம் நிறையா புஸ்தகங்களுக்கு தொடர்ந்து நான் படிச்சுக்கிட்டே வந்தேன். இந்தந்த கிரகம் பிரச்சனை நாங்கள் படித்தேன், எனக்கு இப்போ ஒரு 40 to 50% problem solve ஆச்சு, அப்படி படிப்படியாக குறைஞ்சிச்சுனாங்க. அந்த மாதிரி நீங்கள் வழிபாட்டு முறைகளை பயன்படுத்தினாவே நல்ல நிலை உண்டாகும். இன்னும் மேலே பல விஷயங்களை திருமணத்தை பற்றி பார்ப்போம். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். நன்றி. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
ஜியின் வார்த்தைகள் உங்கள் வாழ்வை நிச்சயம் மாற்றிடும். பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.